அன்பர்களே, மணந்து கொள்வார் என்று கூறி உன்னை எழுப்பியவர் உன்னை மணப்பார் என எசாயா இறைவாக்கினர் குறிப்பிடுகிறார். ஆண்டவர் தன் மக்களை தேடி வரவும் தன்னோடு சேர்த்து கொள்ளவும் தயாராக இருக்கிறார். கிறிஸ்து பிறப்பு நிகழ்வில் விடுதியில் இடமில்லை என்று சொல்லும் விடுதி காப்பாளர் பொய் சொல்லவில்லை. இயேசுவை உள்ளே விடக்கூடாதென்னும் காழ்ப்புணர்ச்சியோடும் பேசவில்லை. மாறாக உண்மையிலேயே விடுதி நிரம்பி வழிந்ததை குறிப்பிடுகிறார். அங்குதான் வித்தியாசம் இருக்கிறது. உலகின் மக்களாலும் செல்வங்களாலும் சிந்தைகளாலும் நாம் நிரம்பி இருப்பதால் ஆண்டவர் கதவருகே வந்து நம்மை மணந்து கொள்ள தயாராக கதவை தட்டினாலும் அவருக்கு இடமில்லை என்று சொல்லி அவரை துரத்தி விடுகிறோம். ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் குடிலே அவர் விரும்பும் இல்லம். தாயும் தந்தையுமான இறைவா, நீர் எங்களை தேடி வரும் இம்மகிழ்வின் நாளில் மணப்பெண்ணைப் போல எங்களை அலங்கரித்துக் கொண்டு உம்மை ஏற்றுக்கொள்ளும் வரம் தாரும். ஆமேன்.